ஆமாம், விவசாய சின்னம் மாறிட்டு இப்போ ஒளி.
அங்க அந்த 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 லட்சணத்துல இருக்கு. அதனால
அடுத்து நம்ம பிள்ளைகள நம்ம பேரை
மனசாட்சி போட்டு போடுங்க. 15 வருஷமா அண்ணன் சீமான் அண்ணன் மக்களுக்காக போராடுது, எல்லா போராட்டமும்.
இந்த மாமா நல்ல மாமா, இந்த போட்டி போடுறாங்க பாரு, அது என்ன நல்ல மாமா, நமக்காக போராடுவார். மிஷினில் 8ஆவதா இருக்கும் சின்னம். சரியாப்பா? என்ன படிக்கிறீங்க?
அரசியல் என்ற எண்ணமே இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது.
நான் இசைமதிவாணன், ஒளிப்பட கலைஞர், தென்காசி நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்களியுங்கள், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள்.
கலையை போற்றாத சமூகம் மழை இல்லாத நிலம், இலை இல்லாத மரம், அலை இல்லாத கடல், தலை இல்லாத உடல்.
திரைக்கலை அறிவியலின் அழகான குழந்தை, ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய கலைமுகம்.
படம் எடுப்பது மட்டுமல்ல படைப்பாளியின் கடமை, ஆகச் சிறந்த சமூகம் படைப்பதும் படைப்பாளியின் கடமைதான்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
யாருக்கு நம்ம நல்ல கட்சிக்கு ஓட்டு போடுங்க. திரும்ப திரும்ப ஒரே கட்சிக்கு தான் ஓட்டை போட்டுட்டு இருக்கோம். நம்ம கட்சி நல்ல கட்சி, சீமான் கட்சி நல்ல கட்சி. ஆமாம், விவசாய சின்னம் மாறிட்டு இப்போ ஒலிவாங்கி சின்னம். ஆமாம், நம்ம பசங்க எல்லாரும் உங்கள் பையங்கக்கிட்ட கேளுங்க, நம்ம பசங்க பாப்பா யாருந்தான் கேளுங்க, அவங்களுக்கு தெரியும் நம்ம கட்சியை பற்றி. அதாவது ஒரு முறை ஓட்டு போடல 8ஆம் நம்பராக இருக்கும். நம்ம வேட்பாளர், இந்த வேட்பாளர் இருக்காருலா, அவரோட ஊரில் வந்து ஒயின் ஷாப் இழுத்து மூடியிருக்காரு. ஒயின் ஷாப் இழுத்து 9 நாள் போராட்டம் பண்ணி இழுத்து மூடியிருக்காரு. நம்ம ஊர்லேருந்து மழை போய்கிட்டு இருக்குல்ல. நாம் தமிழர் கட்சி, சீமான் அண்ணன் கட்சி, ஒரு ஓட்டு போடுங்கன்னா 8ஆம் நம்பர். ஏகா பையங்க சொல்கிறத கேட்டு நமக்கு இந்த ஒரு முறை ஓட்டு போடுங்க, மற்றவங்கட்டையும் சொல்லுங்கள். நம்ம ஒரு டீ குடிக்க போகிறோம், நல்ல டீ கடை நல்ல சேலை கடை போய் சொல்கிறோம்ல, ஆலங்குளத்துக்கு போங்க, செல்வராணி சூப்பராக இருக்குன்னு சொல்லி எதுக்கு சொல்கிறோம்? யார் ஏமாறக்கூடாதுனாலும் சொல்கிறோம். அப்போ நல்ல கட்சியை தேர்ந்தெடுங்க. ஒரு சேலை 6 மாதம் ஒரு 6 பேர் தூரம் தான் போடுவோம். 6 மாதம் சேலையை இப்படி பார்த்து பார்த்து வாங்குறோம். 5 வருஷம் அதிகாரத்தை கொடுக்க போகிறோம். நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க, நல்லா படித்தவங்க, நல்ல வேட்பாளர் ஓட்டு போடுங்கண்ணே. நம்ம ஓட்டு போட சித்தம், ஆண்டவர் சித்தம் கிடையாது. நீங்கள் ஓட்டு போட்டால் ஜெயிக்க போகிறாரு. சரி, ஆண்டவர் கர்த்தர் கர்த்தர் சித்தம் எங்கள் அண்ணனுக்கு இருக்கட்டுமே. கர்த்தர் சித்தம் எங்கள் அண்ணனுக்கு வரட்டும், நீங்கள் ப்ரே பண்ணுங்க, அவ்வளோதானே. ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அண்ணனுக்கு ஜெயிக்க நீங்கள் இது பண்ணுங்க. அதே தான், கர்த்தர் சித்தம் தான் வேணும். கர்த்தர் ஆசீர்வாதத்தோடு எங்களை ஜெயிக்கிறீங்க, ப்ரே பண்ணுங்க. 8ஆம் நம்பரில் இருக்கும் மிஷினில். சரி,
அண்ணன் இசை மதிவாணன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் எந்த உதவிகளை எப்பொழுது கேட்டாலும் தயங்காமல் உங்களுக்காக ஓடோடி வந்து உதவிகள் செய்ய காத்துக் கொண்டிருப்பவர் நமது வெற்றி வேட்பாளர் இசை மதிவாணன் அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்தில் வாக்களித்து அதிக ஓட்டு வித்தியாசத்தில்.
ஒரு பெண்களுக்கு உடை மாற்றுறதுக்கு இடம் இருக்கா? கிடையாது. அப்ப இந்த அடிப்படை வசதி எல்லாம் செஞ்சு தராம அவன் எதுக்கு ஒரு 200 ரூபா கொடுத்தோம் 200 கோடி அடிக்க பார்ப்பான். சிலிண்டருக்கு இப்போ 200 ரூபா குறைக்க வேணாம். எங்க இப்ப 10 ஆண்டா நீ அந்த சிலிண்டர் தான் மானியம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, கொடுக்காங்களா? மானியம்ங்கிற பேர்ல கொடுக்கும் தாரா அப்படின்னு சொல்லிட்டு மானியத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்ப ரேட்டு நாங்க 100 ரூபா குறைக்கும். எங்கடி குறைக்க? அடுத்து மீண்டும் மோடிக்கோ எதுக்கோ வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா சிலிண்டர் 2000 ரூபாய்க்கு போகும். அதனால உங்க பிள்ளைகள் தான் உங்க கூட பிறந்த மாதிரி நினைச்சுக்கோங்க. மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. சரிதானக்கா? வீட்டுல அண்ணன் சொன்னாலும் யாரு சொன்னாலும் கேட்காதங்க.
ஐஸ் ஓட்டு போடுங்க, மறந்துடாதீங்க.
மைக் சின்னத்துல போய் விட்டுறோம். அண்ணன்ட்டையும் நீங்க சொல்லி மாத்துங்க. சரிதானா?
நம்ம சின்ன 8வது நம்பர்ல இருக்கு.
விட்டுறணும்
ஏன் நாம் தமிழர் கட்சி ஒலிவாங்கி சின்னம் மைக் சின்னம் சீமானனுக்கு ஓட்டு போடுங்க. நம்ம டேனியன் இருக்காப்பிலா சளி மெட்டல், அவர் இந்த கட்சியில் இருக்காப்புல. நல்லா பார்த்து மகிழ்ச்சி ஓட்டு போடுங்க. சரி. நமது சின்னம் ஒலிவாங்கி, அந்த மதிவாணன் அவர்களின் சின்னம் ஒலிவாங்கி. தமிழ்நாட்டை தமிழனே ஆள வேண்டும். இது நம்ம அண்ணன் வீடு தான். வாங்க அண்ணன்கிட்டே போய் ஓட்டை கேட்போம். அண்ணன் ஓட்டு கிடையாது, அவங்க அம்மா இடத்துல ஓட்டு போட சொல்லணும். சரியா? சீமான் மாமாவுக்கு ஓட்டு போடுங்க. யூடியூப்பில் சீமான் அண்ணன் வீடியோ பார்த்து அம்மாட்ட போய் சொல்லு. என்ன சொல்லுவேன்? சீமான் அண்ணனுக்கு மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லணும். சரியா? இந்த மாமா நல்ல மாமா, இந்த போட்டி போடுறாங்க பாரு, மதி என்ன நல்ல மாமா, நமக்காக போராடுவார். மிஷினில் 8வதா இருக்கும் சின்னம். சரியாப்பா? என்ன படிக்கிறீங்க?
6.
6. ரெண்டு பேரும் ஆறாப்பு தானா? சரி, நம்ம கட்சி தான், நீங்கள் நம்ம கட்சி தான் வரப்போறீங்க. உன்னை பற்றி பார்த்து வச்சுக்கோங்க நம்ம கட்சியை. வாங்க சீக்கிரம் இருக்கலாம். மைக் சின்னம் மறக்காம ஓட்டு போடணும். நம்ம அண்ணன் இருக்காரா டேனி அண்ணன், தெரியுமா? செல்லிப்பட்டது நம்ம கட்சியில் இருக்காப்புல. சரிங்களா? ஓட்டை போடுங்க. மிஷினில் 8வதா இருக்கணும் சின்னம். ஆமாம், மறந்தாங்க. டேனி சொல்லுவாப்புல, மறந்துடாங்க.
சொல்லுதேன். எங்களுக்கு இந்த 200 ரூபா போதும்பா, நாங்க இந்த 5 வருஷத்துக்கு அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம்னா நீங்க அதுக்கே போட்டுக்கோங்க. அதை பத்தி தப்பு இல்லை.
என் தங்கம், நம்ம துட்டே வாங்குற தங்கம் இவ்வளோ நாளாச்சு தங்கம். நம்ம உழைச்ச துட்டு
சொல்ல நீங்க வாங்கலக்கா, இப்ப மத்தவங்க வாங்குதாங்க கொடுக்குறாங்கன்னு சொல்றேன்.
வாங்கி வாங்கி எங்களுக்கு நிறைய போகிறது இல்லை தங்கம்.
நிறைய போறது இல்லை. நமக்கு தேவை அடிப்படை வசதி, நம்ம நல்ல படிக்கிறதுக்கு
வாங்கலை வசதி
அது போதும்.
கல்வி,
வேணும்.
நம்ம
அதுதான்,
மருத்துவம்.
அடுத்து நம்ம பிள்ளைகளு நல்லா இருக்கணும்.
ஆஸ்பத்திரிக்கு என்னைக்காவது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போயிருக்கோமா?
அது இல்லை.
போக முடியாது. அங்க அந்த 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 லட்சணத்துல இருக்கு. அதனால
அதனால் நான் என்ன சொல்றேன், நம்மளுக்கு துட்டு வேண்டாம், நம்ம மனசாட்சி படி போடுவோம்.
அடுத்து நம்ம பிள்ளைகளு நம்ம பேரன் பேத்திகள் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
மனசாட்சி போட்டு போடுங்க.
மனசாட்சி தான் நம்மளுக்கு.
15 வருஷமா அண்ணன் சீமான் அண்ணன் மக்களுக்காக போராடுது, எல்லா போராட்டத்திலையும் நிற்காரு.
சரி,
ஒரு வாய்ப்பு கொடுத்தா இப்போ ஒயின் ஷாப்பா அவர் ஊர்ல 5 கடையை மூடி இருக்காரு.
ஆ மூடணும், அதுதான் முதல்ல மூடணும்.
அவர் உண்ணாவிரதம் இருந்து மூடி இருக்காரு இந்த வேட்பாளர்.
அதை மூடட்டும். ஆ
அடுத்து ஆட்சிக்கு வந்தோடனே அதான் வேலை.
இப்ப அவருக்கு அதிகாரத்தை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, எம்பி ஆக்கிட்டேன்னா இந்த மாவட்டத்துல ஒயின் ஷாப்பே இருக்காது.
ஒயின் ஷாப்பை மூடணும்னு போராடுற ஒரே கட்சி நம்ம கட்சி
ஒயின் ஷாப்பால தான் குடும்பமே சீரழியுது.
அதான்
தான்.
அதனால நீங்க மட்டும் போடுறது பத்தாது, உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படி அப்படி வந்து சொன்னாங்க, துண்டறிக்கை கொடுத்தாங்க, நல்ல பிள்ளைகளா இருக்கு, அவங்களுக்கு இந்த ட்ரிப்பு போடணும்னு சொல்லி நீங்களா முடிங்க. ஆம்பளையால திருத்த முடியாது.
உங்களுக்கு எந்த ஊர்?
அவங்க ஆமா, எனக்கு இப்போ குலசேகரப்பட்டி தான்.
குலசேகரப்பட்டி தான்.
வசதியா?
சரிதானா? போட்டணும். தெரியலையா? அவரு ரேஷன் கடையில் எவ்வளோ துட்டு ஒரு தம்பி.
அடே சரி சரி சரி, சொக்கேன் தம்பி.
சரிதானா?
சரியா, சரி சரி.
சரி போட்டுருங்க எனக்கா. சரி.
முந்திரி, பேரித்தம்பழம், வெள்ளரி பிஞ்சு, பப்பாளி பழம், கமலா ஆரஞ்சு, மாவாப்பி,
அதெல்லாம் சொல்லி ஓட்டு போட சொல்லுங்க. சரிங்களா?
கன்வின்ஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் ஃபேமிலி, அதான் ஃபேமிலி சொல்லி ஒரு 4 ஓட்டை உறுதிப்படுத்துங்க உங்கள் சார்பாக. தமிழ்நாடு முழுக்க நம்ம சின்ன இருக்குது. நீங்கள் நம்ம தென்காசி தொகுதியா எந்த தொகுதி உங்களுக்கு? எந்த ஒரு உள்ளூர் தான். ரைட், எல்லா திருநெல்வேலி இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா தொகுதியும் நம்ம சின்ன இருக்குது. ஒலிவாங்கி சின்னம் நம்ம கட்சி, சீமான கட்சி சரியா? நம்மளும் அதுக்கு தான் சேர்ந்து பயணிக்க போகிறோம். வீட்டில் சொல்லி 8ஆம் நம்பரை சின்னத்தை ஓட்டு போட சொல்லுங்கள். நம்ம மதியம் அக்கா
வசதி வேணுமா இல்லை ஓட்டுக்கு 200 வேணுமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சரிதானா? 200 ரூபா கொடுக்குறோம், கலாங்க வருவோம். அடிப்படை வசதி எதுவும் செஞ்சிட மாட்டோம். அதனால் நல்ல பிள்ளைகளை தேர்ந்தெடுங்க. உங்களெல்லாம் நம்பி தான் இருக்கோம். மைக் சின்னம் ஓட்டு பெட்டியில் 8ஆம் நம்பரில் இருக்கும். சரிங்களா? ஒயின் ஷாப்பை மூடுறதுக்கு நாங்கள் உறுதியாக மூடுவோம். அதனால் நம்பிக்கையாக ஓட்டு போடுங்க. ஒரு குடும்ப சீரழிவுக்கு காரணமே ஒயின் ஷாப்பு தான். அதனால் அதை மூடுறதுக்கு நடவடிக்கை எடுப்போம்.
அவங்ககிட்ட கேளுங்க, அவங்க இதுதான் சொல்லுவாங்க, போடுங்க.
சரிதானா? நாங்கள் பெரிய கட்சி 100 கோடி 200 கோடி வச்சுட்டு ஒரு 10 20 பேரை 30 50 பேரை கூட்டிக்கிட்டு வந்ததுங்கள. அம்மா கிட்ட சொல்லுங்க, நீங்க என்ன பேசினா கேளுங்க, போடுங்க. இந்த ட்ரிப் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நம்பிக்கையா உறுதியா எங்களுக்காக நம்பிக்கையா போடுங்க. நாங்கள் உங்களுக்காக நம்பிக்கை இருப்போம். இந்த ஓட்டுக்கு 200 ரூபா கொடுக்குறவன் 200 கோடி அடிக்கிறதுக்கு பார்ப்பான். அடிப்படை வசதியை செய்ய மாட்டான். அப்ப நம்ம அவன்கிட்ட போய் கை கட்டி தான் நிற்கணும். சரிதானா? இதுக்கு போட்டு போட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை.
ஒரு திருப்பு
மாத்து போடுங்க. 50 வருஷமா போட்டோம்.
இவங்களும் என்ன பண்ணுதாங்கன்னு நாங்களும்
தெரிஞ்சுக்கணும்ல. ஒரு 5 ஆண்டு தான். 5 ஆண்டு கொடுத்து பார்த்தோம்னா தெரியும் ஒரு நல்லா செய்தானா. புதுசாக வரவன் தான் நல்லா செய்வான். அந்த ஏற்கனவே இருந்தவன் அவன் அதிலேயே உருண்டுக்கிட்டு இருந்தான் அப்படி தான் பண்ணுவான்.
நாங்களுமே தெரிஞ்சுக்கலாம்ல.
மைக் சின்னத்து போடுங்கப்பா.
அரசியல் என்ற எண்ணமே இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது.
நான் இசைமதிவாணன், ஒளிப்பட கலைஞர், தென்காசி நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்களியுங்கள், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள்.
கலையை போற்றாத சமூகம் மழை இல்லாத நிலம், இலை இல்லாத மரம், அலை இல்லாத கடல், தலை இல்லாத உடல்.
திரைக்கலை அறிவியலின் அழகான குழந்தை, ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய கலைமுகம்.
படம் எடுப்பது மட்டுமல்ல படைப்பாளியின் கடமை, ஆகச் சிறந்த சமூகம் படைப்பதும் படைப்பாளியின் கடமைதான்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.